திரு விஜயண்ணா மீது எனக்கு எந்த ஒரு பர்சனல் விரோதமும் கிடையாது எதிர்கட்சியில இருக்கிற பெண்களுக்கும் உங்க கட்சியிலிருந்து வெளியே வந்த பெண்களுக்கும் உங்க தொண்டர்கள் மிரட்டியிருக்காங்க உங்களுக்கு பாடி கார்ட்ஸ் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு பாடி கார்ட்ஸ் இல்லைங்கண்ணா ஒரு கட்சியோட தலைவரா நீங்க இதெல்லாம் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம் நம்ம திமுக கவர்மெண்ட் மக்களுக்காக பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க பெட்ரோல் விலை குறைப்பு இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் இன்னுயிர் காப்பம் நாப்பத்தி எட்டு காலை உணவு திட்டம் புதுமை பெண் திட்டம் கட்டணம் இல்லாம மகளிர் பேருந்து தோறும் டைடல் பார்க் இப்படி சொல்லிட்டே போலாங்க மக்களுக்கு என்ன பண்ணணுங்கிற தெளிவு திமுக கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தாங்க இருக்கு பாஜக போன்ற பலவீனமான கட்சிகளுக்கு தமிழ்நாட்டை பத்தி எந்த ஒரு புரிதலும் இல்லை A good leader should have an efficient understanding of the entire country and not just North India. வெற்றிக் கழகத்தின் ஒரு அரசியல்வாதியா தான் அவர் கேள்வி கேக்கிறேன் எதிர்கட்சியில இருக்கிற பெண்களுக்கும் உங்க கட்சியிலிருந்து வெளியே வந்த பெண்களுக்கும் உங்க தொண்டர்கள் வீசுவேன்னு மிரட்டியிருக்காங்க இது அந்த பொண்ணோட அம்மா ஒரு சேனலுக்கு கொடுத்த இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க உங்களுக்கு பாடி கார்ட்ஸ் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு பாடி கார்ட்ஸ் இல்லைங்கன்னா ஒரு கட்சியோட தலைவரா நீங்க இதெல்லாம் ஸ்டாப் பண்ணனும் An efficient politician should focus on people and not on power. Thank you.